நம்ம மஞ்சாப்பொடி மாமா ஸ்டேஜ்ல பேசும்போது பின்னாடி ஒரு வேலை வந்துட்டு இருக்கு பாருங்களேன்.
ஆத்து தண்ணிய மணல் ஓடி இருக்கிறது. அந்த மணலுக்குள்ள கல்ல போட்டுக்கொண்டே இருந்தால் கல்.
அண்ணன் ஸ்டேஜ் போட்டா குடத்தை தூக்கிட்டு போறதும், சில பேர் வீட்லயே உட்காந்துக்கிட்டு பத்து மணிக்கு மேல வீடியோ போட்டு, இல்ல இல்ல வீடியோ கால் பண்ணி இந்த டேட்டிங் ஆப் யூஸ் பண்ணி
வணக்கம், என்னோட பேச நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்ப உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இதுல என்னோட பேர் வந்து தனலட்சுமி. இதுல காலையில பத்து மணில இருந்து இரவு பதினொரு மணி வரைக்கும் நான் ஆன்லைன்ல இருப்பேன். ஸோ எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, நிறைய பேசலாம்.
உம் யாருன்னா ஆசைப்படுறீங்களா அக்கா கிட்ட பேச, சாட் பண்ண? அக்காவே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் டாக்கா பேசுவாங்க. Seeman அண்ணன் உனக்கு ஆனா இப்படிலாம் ஒரு தொண்டர்கள் இருப்பான்ட்டு நான் இப்ப நினைச்சு பாக்குறேன். ஒரு பக்கம் நீ என்னன்னாக்கா அங்க ஏதாவது ரூம்ல பிஸியா இருக்கிற, இன்னொரு பக்கம் உன்னோட தொண்டர்கள் எல்லாருமே இந்த பக்கம் பிஸியா இருக்கிறாங்க. சூப்பர்ண்ணே, நாம் ன்றது இதுலயே தெரியுதுண்ணே. நாங்க ஏன்க்கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு பேய பார்க்கறதுக்கு சுடுகாடுக்கு போனோம்? அதான் டெய்லியும் நீ வீடியோலே பார்த்துட்டு இருக்குமே. எனக்கு வேற பயமா வர இருக்கு. என்னன்னா இவங்களெல்லாம் எடுத்து வீடியோ போட்டா ஒரு ஜாம்பி கூட்டம் ஒரு வாரமா நம்ம எல்லாருமே வந்து மாஃபிங் பண்ணிட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க குழந்தைத்தனமா. ஸ்கூல் போய் படிக்கிற வேலையை பாருங்கடா, ஸ்கூல் பசங்க மாதிரி கேவலமா ஸ்டிக்கர்லாம் மூக்கில் வச்சுக்கிட்டு மூஞ்சில வச்சுக்கிட்டு, அது என்ன பேரு, ஓட்ட டப்பாவா? ஏன்னா உங்க கட்சியே ஒரு ஓட்ட கட்சி தான், அதான் ஓட்ட டப்பான்னு பேரே வச்சிருக்கீங்களா? எங்களுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன்லாம் பண்றீங்க, நல்லா பண்ணுங்க. உன் ஜாம்பிஸ் கூட்டமும் என் மூஞ்ச பாக்கட்டும், எங்களுக்கு அது ஃப்ரீ ப்ரொமோஷனு, நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்டா. பரவாயில்லப்பா, நம்மளும் ஃபேம் ஆயிட்டோம், நம்மள வச்சுதான்ப்பா இவங்க வந்து டெவலப் போறாங்க போல அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டோம். ஆஹ் அதனால ஜாலியா பண்ணலாம். உங்களுக்கு போட்டோஸ் வேணுமா சொல்லுங்க, டிஎம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு போட்டோஸ் தெளிவா ஃபோர் கேல எடுத்து நான் உங்களுக்கு போட்டு தரேன், சரியா? அணில் மூக்கு தூக்கி மூக்குல வச்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிக்சாட் ஆப் மூலமாவே நாங்கெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ வந்து கொள்ளத்தனமாலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஏ அது இதுன்னு வந்து டெவலப் ஆகி போச்சுடா, கொஞ்சமாவது மாறுங்கடா. உங்க அண்ணன் தான் இன்னும் அப்டேட் ஆகாம இருக்காருன்னா நீங்களே இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கீங்களாடா. சை.